திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மறைஞான சம்பந்தர் அவருடைய குருபூஜை தினமான இன்று அவரை பற்றி சிந்திக்கலாம். சந்தான குரவர்கள் நாலு பேர் சொல்லுவாங்க. அதில் முதன்மையானவர் மெய்கண்டார். அவருக்கு சீடராக இருக்கக்கூடியவர் அருணந்தி சிவாச்சாரியார். அவருடைய சீடர் தான் மறைஞான சம்பந்தர். இந்த மெய்கண்ட சாஸ்திரத்தை சொல்லக்கூடிய இந்த சைவ சித்தாந்த நூல்களை தலை சிறந்ததாக சொல்லப்படுகிறது சிவஞான போதம். இதை அருளியவர் தான் மெய்கண்ட தேவநாயனார். இவர் தொடர்ந்து சந்தான பரம்பரை ஆரம்பமாகுது. இந்த மறைஞான சம்பந்தர் கடலூர் மாவட்டத்தில் இந்த பெண்ணாடகத்தில் ஆவணி மாதத்தில் பிறந்தவர். இவர் அருணந்தி சிவாச்சாரியர்கிட்ட தீ சிவதீட்சை வாங்கி அந்த ஆகம சிவதர்மம் ஏன்னா ஆகமத்தின் உத்தரபாகத்தை தமிழில் மொழிபெயர்த்ததாக சொல்லப்படுது. இவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு முறை சிதம்பரம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அர்ச்சராக இருந்த உமாபதி சிவாச்சாரியார் இவர் பூஜையெல்லாம் முடிச்சுக்கிட்டு மேலதாளத்தோட வீட்டுக்கு பல்லக்கில் போய்கிட்டு இருக்கார். அந்த காலத்தில் கோயில்களை பூஜை செய்ய அர்ச்சர்களை அந்த அர்ச்சகர்கள் பூஜை பண்ணக்கூடியவங்களை பல்லக்கில் கொண்டு போய் அவங்க வீட்டில் விடு விடுறது பல பழக்கமாக இருந்துச்சு. பகலாக இருந்தால் கூட தீவட்டி பிடிச்சிட்டு போவாங்களாம். உச்சி வேளை, வெயில் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பட்ட பகல் நேரத்தில் பல்லக்கின் முன்னாடி ஒருத்தன் தீவட்டி பிடிச்சிக்கிட்டு போகிறான். அந்த செல்லும் வழியில் ஒரு திண்ணையில் ஒரு மறைஞான சம்பந்தர் உட்காந்துருக்காரு. உமாபதியும் சிவாச்சாரியார் வந்து பல்லக்கையும் பல்லக்கில் உட்காந்துருக்காரு. முன்னாடி தீவட்டியை பிடிச்சிட்டு போகிறதையும் பார்த்து இவர் பட்டை மரத்தில் பகல் குருட்டு போகுது பார் அப்படின்னு சொல்லி அவர் காது படும்படி உரக்க சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே இவருக்கு கற்பூரத்தில் எப்படி நெருப்பு பக்கத்தில் போனாலே கற்பூரம் பற்றி எரியுமோ அது மாதிரி இவர் மனசில் ஒரு ஞான அக்னி வந்துருச்சு. உடனே இவர் பல்லக்கில் இருந்து உடனே குதிச்சிடறாரு. மறைஞான சம்பந்தர்கிட்ட ஓடி போய் என்னை சீடனாக ஏற்றுக்கங்க அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் ஒன்றுமே பதில் சொல்லலை. அவர் உட்கார்ந்திருந்த இடத்த விட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடறார். உமாபதி சிவமும் விடுவதா இல்லை, அவரை பின்னாடியே தொடர்ந்து போகிறாரு. மறைஞான சம்பந்தர் ஒரு வீட்டு முன்னால் போய் நிற்கிறார். அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவங்க அவங்க வீட்டில் இருந்த கூழ் அதை கொண்டாந்து இவர் கையில் பிச்சையாக வறுக்கிறாங்க. அதை இவர் சிவப்பிரத பிரசாதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை கையில் வாங்கி குடிக்கிறார். அவர் கையில் அந்த இடைவெளி வழியாக ஒழுகுது. அதை இந்த மறைஞான சம்பந்தர் என்ன செய்கிறாரு, அதை இவரோட சிவப்பிரசாதம்னு சொல்லி இவர் அதை வாங்கி கையில் பிடிச்சி குடிக்கிறாராம்.
அந்த குரு பிரசாதம் இவருடைய அந்த பக்குவ நிலையை பார்த்து அவர் மறைஞானசம்பந்தர் உமாபதி சிவத்தை தனக்கு சீடனாக்கிக்கிறாரு. இந்த உமாபதி சிவாச்சாரியாரோட சந்தானக்குரவருடைய மரபு முற்று பெற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் சித்தாந்த அட்டகம் என்னன்னு எட்டு நூலை எழுதினார். இதில் குருவின் மீது கொண்ட ஈடுபாட்டால் அந்த நெஞ்சி விடு தூது அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்காரு. அவர் சொன்னார், பட்ட மரத்தில் பகல் குருடு போகுதுன்னு. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, அந்த பல்லக்கு அந்த பல்லக்கு செய்கிறதுனா என்ன, பட்டை மரத்துலேருந்து தான் அந்த கட்டையை வச்சு பல்லக்கு செய்வாங்க. அதில் இருக்கிறவர் உமாபதி சிவம். பகல் அந்த வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் தீவட்டியை ஏந்திட்டு போகிறாங்களாம். அப்போ அவர் குருடாயிடுறாரு அப்படின்னு சொல்லி பல்லக்கு பரிவாரம் இப்படி வசதியெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் இறைவனை அடைகிறதுக்கு சாதனம் கிடையாது. இறைவனை பக்கத்துலேயே இருந்து பூஜை செஞ்சாலும் போய் இறைவனை அடைய முடியாது. உண்மையான அன்பு பக்தி இருந்தால் மட்டும்தான் பாமரன் கூட இறைவனை சென்று அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.